namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்குடி சாதிகள் ஒற்றுமையாக இருக்கிறதா இல்லையா, அது நம்ம இந்த தேர்தல்லையே நம்ம பார்த்துட்டோம். இந்த தேர்தலில் எல்லா காலகட்டங்களையும் அப்படி தான். தமிழ்குடி சாதிகளில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்குடி சாதிகள் அது நாடார்கள் தான். அவங்க வந்து பெரிய அளவுக்கு பெரும்பான்மையாக இல்லைன்னாலும் கூட அவர்கள் வந்து அவங்களுக்குன்னு தனியாக வங்கியெல்லாம் வச்சு அவங்களும் அவங்க சாதியினருக்கு மட்டுமே கடன் கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்து அவர்களை அவர்கள் மேன்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். பொருளாதார அடிப்படையிலே அவர்களை முன்னேறி கொள்கிறார்கள். அப்போ தமிழ்நாட்டில் மிக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சாதி நாடார் சாதி. அடுத்து பட்டியலில் முப்பத்தி ஆறு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் அப்படின்னு சொல்லி இட்டார் இடாதார் அப்படிம்பாங்க. அதில் ஒரு முப்பத்தாறு எழுபத்தாறு, சீர்மரபினர் வந்து அழுவ அறுபத்தி எட்டு, முற்பட்ட சாதிகள் எழுபத்தி ஒம்பது, இட்டார் இடாதார் என்று இரண்டு சாதிகளை குறிப்பிடுவார்கள். சமூக நீதியில் கேரளா பின்தங்கி உள்ளது. அதாவது இந்த தமிழ்குடி சாதியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை பிற குடி தமிழ் சாதியில் ஒற்றுமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இங்கே ஒற்றுமை கிடையாது. அதுலேயும் நாடார் ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்களுக்குன்னு வங்கி இருக்குது. இன்னும் கரூர் வைசியான்னு ஒரு வங்கி இருக்குது, அது ஒரு சாதியினருக்குன்னு இப்போ கொடுக்குறாங்க. அது பரந்துபட்ட சாதியினருக்கும் அது கடன்லாம் கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் இந்த முத்தரையரை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்து தேவேந்திரர் இன்னும் பிற சாதிகளை பற்றி நம்ம அடுத்தடுத்த செய்தியில் நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். இந்த முத்தரையர் சமுதாயத்தில் நம்ம ஏற்கனவே முக்குலத்தோர் சமுதாயத்தை சொல்லியிருக்கோம். ஸ்ரீதர் வாண்டையார் தேவர் ஜெயந்தி குரு பூஜைக்குன்னு ரெண்டு லட்சம் பேர் கன்னதானம் போடுவார். தன்னை நாடி வந்தவர்களுக்கு ஏதாவது உதவினா தன்னால் இயன்ற அளவுக்கு இல்லங்காமல் ஏதாவது கொடுத்து அனுப்புவார். அவரால் இயன்ற அளவுக்கு. அவர் ஒன்றும் மக்கள் பிரதிநிதி கிடையாது. அவருடைய விவசாயம் அவருடைய தொழில் சார்ந்து செய்கிறார். அதில் வந்து அவர் கிடைக்கக்கூடியதை செய்கிறார். அதுபோல் முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருக்காரா? ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு இலவச திருமணம் செஞ்சு வைக்கிறாரா? டிடிவி தினகரன் அது மாதிரி பண்ணுறாரா? ஆனால் இந்த மக்களுக்காகவும் தன்னை முன்னிலைப்படுத்தி தியாகங்களை செய்தது போல தன்னை காட்டிக்கொள்வார்கள். இவர்கள் யாரால் முன் வந்தார்கள்? அம்மையார் ஜெயலலிதா என்ற ஒற்றை ஆளுமையால் இவர்களெல்லாம் வந்தாங்க. இல்லைன்னா இவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கும். இருக்கிற இடம் பில்லு கூட முளைச்சிருக்காது. அந்த அளவுக்கு இவர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் இவர்கள் முன்னேறியது யாரை வைத்து முன்னேறியது? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வைத்து முன்னேறியது. அப்படிப்பட்டவர்கள் பல லட்சம் கோடி சொத்து வைத்திருக்கிறவர்கள் ஒரு முக்குலத்தோர் ஆம்புலன்ஸ் விடலாம், முக்குலத்தோர் அறக்கட்டளைன்னு தொடங்கி தொடங்கி ஏதாவது செய்யலாம். முக்குலத்தோர் சமுதாயத்தில் எத்தனை பேர் திருமணம் செய்து வைக்க முடியாமல் பெரிய அளவுக்கு கண்ணு கஷ்டப்படுறாங்க பெண்களை, பெண் பிள்ளைகளை எல்லாம் வைத்து அவர்களுக்கு இலவச திருமணங்களை வருஷத்துக்கு ஒரு நூறு பேருக்கு செஞ்சு வைக்கலாம். அதையெல்லாம் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவோ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ பெரிய அளவுக்கு செய்யவில்லை. ஆனால் மக்கள் செல்வர் என்றும் தங்க தமிழ் செல்வர் என்றும் தங்க தமிழ் த தங்க மகன் என்றும் அவர்களை என்று போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் துதிபாடிகள், அவருடைய நலம் விரும்பிகள். துதிபாடிகள் சொல்வது கூட தவறாக இருக்கும், நலம் விரும்பிகள். அதே போல முத்தரையர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும்பிடுகு முத்தரையர் என்று சொல்லக்கூடிய தமிழர் தேசம் கட்சியில் இருக்கார். அப்புறம் ஆர்வி குரூப் இருக்காங்க, செல்வகுமார், இன்னும் எத்தனையோ பேர்.
முத்தரையர் சமுதாயத்திற்கென்று பல இயக்கங்கள் இருக்கிறது. முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எப்படி பல இயக்கங்கள், சிறு சிறு இயக்கங்கள். ஸ்ரீதர் வாண்டியார்ட்ட போய் கட்சியில் சேருவாங்க, அடுத்த மூணு மாதத்தில் அவன் கட்சி ஆரம்பிச்சிடுவான். அந்த கட்சியை ஆரம்பித்து எதுக்கு ஆரம்பித்தான்னு அவனுக்கே தெரியாது. அதாவது மிக கேவலம். முக்குலத்தோர் இனத்தில் ஸ்ரீதர் வாண்டியாருக்கு இருக்கக்கூடிய தகுதி அங்கேருந்து பிரிஞ்சு வர்றவனுக்கு யாருக்காவது இருக்கான்னா கிடையாது. கொஞ்ச நாள் ஓட்டுவான், நல்லா ஜாலியாக இருக்கணும், காசு வாங்கணும், காசு பொறுக்கி, அந்த வேலை தான். ஆனால் அந்த முக்குலத்தோருக்கென்று பல கிளைகளை அந்த இயக்கங்களாக உருவாக்கி அதை வந்து சிதறடித்து ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது தான் அவருடைய திட்டமே. மற்றபடி முக்குலத்தோர் இனம் சார்ந்து இருக்கக்கூடிய இயக்கங்கள் ஏதாவது ஒரு பத்து ஐம்பது பேர்த்துக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்காங்க, ஒரு நாலு பேர்த்துக்கு இலவச திருமணமோ முக்குலத்தோர் அறக்கட்டையோ ஆம்புலன்ஸோ அது மாதிரி செஞ்சுருக்காங்களான்னு கிடையாது. அப்போ முத்தரையர் சமுதாயத்தில் எப்படி இருக்காங்க? முத்தரையர் சமுதாயத்தில் ஆர்வி நல்ல பெரிய பணக்காரராக இருக்கார், செல்வகுமார் நல்ல பணக்காரராக இருக்கார். நாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்தான், நீங்களும் முக்குலத்தோர் சமுதாயத்தை போல இல்லாமல் நீங்கள் உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நூறு பேர்த்துக்கு இலவச திருமணம் செஞ்சு வைங்க. முத்தரையர் அறக்கட்டளைன்னு சொல்லி ஏதாவது சீர்மரபுன்னு சொல்லி அது ஏதாவது சட்டத்தில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதையெல்லாம் எதையுமே செய்யாமல் நாங்கள் அப்படியே பெரும்பிடுகு முத்தரையர் அப்படிங்கிறது, முக்குலத்தோரை சார்ந்தவர்கள் நாங்கள் அப்படியே முக்குலத்தை சார்ந்தவர்கள்ங்கிறது, உங்களால் இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் பயன்பெற வேண்டும். அதுதான் நீங்கள் இயக்கம் வச்சிருக்கிறது, கட்சி வச்சிருக்கிறதுக்கான அர்த்தம். அதையெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் இந்த கட்சியில் நிற்கிறது, ஒருத்தர் எதிரணியில் நிற்கிறது, அப்புறம் முத்தரையரை வெற்றி பெற முடியவில்லையேங்கிறது, முக்குலத்தோரை வெற்றி பெற வைக்க முடியவில்லை என்கிறது, நாடார் போல ஒற்றுமையான சாதியாக நீங்கள் பிற சாதிகள் இல்லை என்பதுதான் நமக்கு வேதனையாக இருக்கிறது. தமிழ்குடி சாதிகள் நீங்கள் வந்து முத்தரையரும் முக்குலத்தோரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைச்சாலும் சில பேர் கிண்டி விட்டு பிரச்சனை பண்ணி விட்ருவாங்க. அதனால முக்குலத்தோர் என்ன ஆளாடா அப்படின்னு சொல்லி. யாரும் யாருக்கும் ஆள் இல்லை, அவங்கவுங்களுக்கு அவங்க ஆள். ஆனால் தமிழ்குடி சாதிகள் இருக்கக்கூடிய முக்குலத்தோராக இருக்கட்டும், முத்திர முத்தரையராக இருக்கட்டும், பொருளாதார அடிப்படையிலே முன்னேற முடியாமல் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு இலவச திருமணமோ அவர்களுக்கு தேவையான தொழில் ரீதியானதையோ செய்து கொடுங்கள் அப்படிங்கிறத அரசியல்வாதிக்கு நம்ம சொல்லக்கூடிய அரசியல் இயக்கங்கள் வைத்திருக்கிற முத்தரையர்களுக்கும் முக்குலத்தோருக்கும் நீங்களாம் பெரிய இயக்கங்கள்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் தான் டான் அப்படின்னு சொல்லி கொண்டு கொள்ளி சொல்லிக் கொள்கிற முக்குலத்தோர் முத்தரையர்கள் உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்திற்கு வாருங்கள். அதுபோல தமிழ்நாட்டில் தான் திராவிட கட்சிகள் தமிழ் சாதிகளை அடிமைப்படுத்தி அரசியலிருந்து அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. திருச்சியில் இரண்டு சதவீதம் உள்ள ரெட்டியார் இனம் முத்தரையரையும் முக்குலத்தோரையும் அரசியல் அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அவர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கவில்லை. மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக மெடிக்கல் முரளி என்பவர் இருக்கிறார். இந்த அந்த மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவியிலே முத்து முக்குலத்தோருக்கோ முத்தரையருக்கோ தேவேந்திரருக்கோ வேற குறும்ப கவுண்டருக்கோ வேற எந்த சமுதாயத்தினருக்கும் அந்த வாய்ப்புகளை கொடுக்காமல் ரெட்டியார் சமுதாயம் அபகரித்து கொண்டது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். ஆனால் ஆந்திராவில் எப்படி தெரியுங்களா, திராவிட கட்சிகள் அங்கே ஆளுமே கிடையாது. திராவிட கட்சிகளே இல்லை. திராவிட கட்சின்னு சொன்னால் மூக்குக்குள்ளே கடப்பாறையை விட்டு குத்திடுவான், ஒரே குத்தான், போடா தமிழ்நாட்டுக்கு போடா, அங்கே போய் திராவிடம்னு பேசுன்னு சொல்லி மூக்கில் கடப்பாறையை குத்திடுவான். இல்லைனா வாயில் மழை தள்ளி வச்சு தின்றான்றான். அங்கே திராவிடம்லாம் கிடையாது. கேரளாவிலையும் திராவிடம் கிடையாது, கர்நாடகத்திலையும் திராவிடம் கிடையாது. அந்த திராவிடம் தான் தமிழ் சாதியை பிரித்தாளுகிற நிலைமையில செஞ்சு முத்திரையரையும் முக்குளத்துறையும் பிரித்து வச்சிடுறது, தேவேந்திரையும் குறும்ப கவுண்டரையும் பிரித்து வச்சிடுறது, அனைத்து தமிழ் சாதிகளையும் பிரித்து வைத்து அரசியல் செய்து கொண்டு இருக்கிறது திராவிட கட்சிகள். ஆனால் ஆந்திராவில் அப்படி இல்லை. ஆந்திராவில் நிலைமையே வேறு. ஆந்திராவில் ரெட்டிக்காருக்கும் நாயக்கருக்கும் தான், நாயுடுக்கும் தான் அங்கே அரசியல். அதே போல் அரசியலில் வந்து இங்கே முத்திரையருக்கும் முக்குளத்திற்கும் அரசியல் போட்டியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே அரசியல் அதிகாரம் கிடைக்காத வகையில் ரெட்டியார் சமுதாயம், நாயக்கர் சமுதாயம், நாயுடு சமுதாயம் நம்மை அடிமை வைத்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. அதற்கு முக்கிய காரணம் இந்த திராவிட கட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதி பேசுகிற திராவிட கட்சிகள் பொது தொகுதியிலே ஆதி திராவிடர், ஏசி, பிற்படுத்தப்பட்டவர், பள்ளர், பறையர் என்று அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கொடுப்பதில்லை இந்த திராவிட கட்சிகள். அப்போ இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு எலும்பு துண்டு போல சலுகைகளை தூக்கி போட்டுவிட்டு பெரும்பான்மை சாதியினருக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுத்து விட்டு சம்பாதிக்க வச்சிடுறது. அதுலேயும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் ரெட்டியாருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பெரிய அளவுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுத்து விட்டு முத்திரையரும் முக்குளத்துறையும் அரசியல் அடிமையாக்கி வைத்து விடுவது. இந்த நிலைமை தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. பெரியாரையும் அம்பேத்கரையும் பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம், சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய அடிமை போக்கினை மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற அம்பேத்கர் அவர்கள் வழிவந்த, பெரியார் வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேசுகிற இவர்கள் இரண்டு சமுதாயம் இருக்கக்கூடிய ரெட்டி, நாயக்கர், நாயுடு இவர்களை வைத்து தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையான முக்குலத்தோர், முத்தரையர், தேவேந்திரர், குறும்ப கவுண்டர், வெள்ளாளர், பிள்ளைமாறு, இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சாதிகளையும் பரவகுலத்திலிருந்து உடையார் சமுதாயத்திலிருந்து எல்லா சமுதாயத்தையும் அரசியல் அடிமையாக்கி வைத்திருக்கிறது. இதிலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலில் நமக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறதெல்லாம் வேறு. அடுத்தடுத்து நமக்கு இன்னும் காலங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு தேர்தல். அந்த தேர்தல் காலகட்டங்களையாவது நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறத தாண்டி அதுக்கு முன்னாடி இந்த முத்தரையர் சமுதாயம் நீங்கள் விழித்து கொண்டு உங்கள் த தமிழர் தேசம் கட்சியா, ஆர்வி ஒரு கட்சி வச்சிருக்காரா, இன்னொருத்தர் ஒரு கட்சி வச்சிருக்காரா, ராஜீவ்காந்தி, நிறைய பேர் இயக்கங்கள் வச்சிருக்காங்க முத்தரையர் சமுதாயம். அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நூறு பேர்த்துக்கு இரநூறு பேர்த்துக்கு வருஷத்துக்கு ஒரு நூறு பேர்த்துக்கு இரநூறு பேர் பொருளாதார அடிப்படையில் நீ இந்த தொழில் பண்ணுறியா, உனக்கு இந்த உதவி, உனக்கு திருமணம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா, அந்த ஒரு அஞ்சு பவுனு ஒரு பத்து பேர்த்துக்கு அது மாதிரி கொடுத்து இலவச திருமணம் பண்ணி வைங்க. பொருளாதார அடிப்படையில் முத்திரையரை மேலே கொண்டு வாருங்கள், உங்கள் சமுதாயம் மேம்பட்டு அரசியல் அதிகாரத்திற்கு வந்துவிடும். நமக்கு எதுவுமே மேலே இருக்கக்கூடியவங்க செய்யலை, இவங்களுக்கு மட்டும் அரசியல் அதிகாரத்தை ஏன் கொடுக்கணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அதே போல தான் முத்தரையர் சமுதாயம். நான் இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாயம், நான் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயமும் இந்த முத்தரையர் சமுதாயம் போல ஏழை எளிய மக்களை மேன்மைப்படுத்தி பொருளாதார அடிப்படையில் முன்னுக்கு கொண்டு கொண்டு வருவதிலே தயக்கம் காட்டுகிறது என்பதை தாண்டி இவனை மேலே விட்டா இவன் வளர்ந்துருவான்னு சொல்லி இந்த முக்குலத்தோர் சமுதாயம், நான் சார்ந்த முக்குலத்தோர் சமுதாயமும் அந்த வேலையை தான் செய்யுது.
ஆக தமிழ்நாட்டிலே தமிழ் குடிகள் வளரணும்னா இப்போ நம்ம முஸ்லீமை பாருங்கள், ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு அப்படியே கை கொடுத்துருவாங்க. ஏய் நீ பெட்டி கடை வச்சிருக்கியா, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இன்னொரு இன்னொரு மார்க்கெட்டு கடை வை, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பெரிய கடையை வை, கொடுத்து ஏதாவது உதவி பண்ணுவான். இப்போ நான் பத்திரிகை துறையில் இருக்கேன்னா என் முக்குலத்தோரை சார்ந்த மேன்மை நிலையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உனக்கு என்னப்பா தேவை, உனக்கு என்ன கேமரா வேணுமா, உனக்கு என்ன பொருள் வேணுமா, ஆஃபீஸ் போடுறியா, ஏதாவது உதவி பண்ணணும். அதே போல் முத்தரையர் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் படித்து கொண்டிருக்கிறாங்கன்னா அடுத்த கட்டமாக படிக்கிறதுக்கோ அல்லது வேலை வாய்ப்புகளுக்கோ தொழில் பண்ணுறதுக்கோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவிகளை செஞ்சக்கூடிய மனப்பக்குவம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இல்லை. அதனால தான் முக்குலத்தோரும் முத்தரையரும் அரசியல் அதிகாரம் பெற முடியாத நிலைமையில இருக்கும். நான் இப்போ பெரிய அளவுக்கு நான் ஒருத்தருக்கு குரல் கொடுக்குறேன்னா அவர் எனக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கணும். ஆக ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சி தூக்கி விட்டு மேலே எழும்பி கொண்டு போகணுங்கிற நிலைமை இந்த தமிழ் குடி சாதியில இல்லாமல் போனதுதான் மிகவும் வேதனையாக இருக்கிறது. நான் தமிழ் சாதிகளை பிரித்து பேசவில்லை. இவர்கள் பொருளாதார அடிப்படையில் அந்தந்த சாதியில் உள்ளவர்களுக்கு அவரவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து முன்னேறணும். ஏன் முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஏன் அவங்களுக்குன்னு ஒரு வங்கி தொடங்கலை? நாடாருக்கு வங்கி தொடங்கி அவங்க கடன் கொடுத்துக்கிறாங்கல்ல. முத்தரையர் சமுதாயத்தில் ஒரு வங்கி தொடங்குங்க, அவங்களுக்கு கடன் கொடுங்க, குறைந்த வட்டியில் கடன் கொடுங்க, அவங்களும் பொருளாதார அடிப்படையில் முன்னுக்கு வரட்டும். ஆக முத்தரையர் சமுதாயமும் முக்குலத்தோர் சமுதாயமும் தன் கீழே இருக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை பொருளாதார அடிப்படையில் முன்னுக்கு கொண்டு வந்துவிட்டு அவர்களிடத்தில் நீங்கள் அரசியல் அதிகாரம் நமக்கு கிடைக்க வேண்டும், வாருங்கள் ஒற்றுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்போம் என்று குரல் கொடுங்கள். அவர்களுக்கான பொருளாதார அடிப்படையில் முன்னேற்றுவதற்குண்டான வேலைகளை செய்யுங்கள். உங்களுக்காக தமிழ் குடிகள் அவர்கள் நிற்பார்கள் என்பதுதான் இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். எந்த செய்தியும் அச்சமின்றி சமரசமின்றி நிச்சயமாக நம்ம பயமில்லாமல் யாருக்கும் பயமில்லாமல் செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.